வணக்கம் அருண் அவர்களே.
ரவி அவர்களே, இந்த சுரேன் ராகவன் என்பவர் யார் என்பது பலருக்கும் உண்மையிலே ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இது பற்றி முன்னர் நாங்கள் கூகுளில் கூட தேடி பார்த்தோம். அவரை பற்றி பெரிதாக தகவல்கள் இல்லை. உண்மையிலேயே இவரை பற்றி நாங்கள் மேலும் அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். இவர் யார்?
ஆமாம் அருண், முதல் கண் சுரேன் ராகவன் ஒரு தமிழ் பெயருடைய ஒரு மனிதன் என்பதை முதலில் கூற வேண்டும். அடுத்ததாக அவர் இலங்கையில் பிறந்து வளர்ந்து இலங்கையில் கல்வி கற்று சிங்கள, தமிழ், ஆங்கில மும்மொழியிலும் மிகச் சிறந்த புலமையினை பெற்றிருக்கின்றவர். அதே நேரத்தில் கென்ட் பல்கலைக்கழகத்திலும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் கல்வி கற்று தனது கலாநிதி பட்டத்தை பெற்றிருக்கின்றவர். சில மாதங்களுக்கு முன்பு கௌரவ ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் அவரை ஜனாதிபதி ஆலோசகராக நியமித்தார். அதன் பின்பு தான் சுரேன் ராகவர் என்ற பெயரை பற்றி பலரின் கவனமும் திரும்ப தொடங்கியது என்று நான் எண்ணுகின்றேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு மேலும் விளக்கமாக பதிலளிக்க வேண்டுமென்றால், சுரேன் ராகவன் என்பவர் இன்று நேற்று இந்த ஊடகங்களுக்கோ சமூகத்துக்கோ வந்தவர் அல்ல. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையாரின் காலத்தில் கூட அவர் ஊடகத்துறையில் பல பொறுப்புகளை வகித்து இங்கு கடமையாற்றி இருக்கின்றார். அதே நேரத்தில் அண்மையில் Killinochchi மற்றும் Mullaithivu மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது உங்களுக்கும் தெரிந்திருக்கும், தெற்கிலிருந்து வடக்குக்கு ஒரு புகைரதம் மூலம் பெருமளவு பொருட்கள், நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லப்பட்டது. அந்த செயற்பாட்டில் திரைக்கு பின்னால் இருந்து முழு மூச்சாக உழைத்தவர் அருண் சுரேன் ராகவன் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரத்தில் அவர் இங்கு ஜனாதிபதி செயலகத்துடன் தொடர்புகளை எடுத்துப்படுத்திக் கொண்ட மறுகணத்திலிருந்தே தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு தகுந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க வேண்டும், அவர்களது உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றி மிக உறுதியாக இருப்பதுடன் ஜனாதிபதி அவர்களின் ஆலோசகராக கடமையேற்றதன் பின்பு குறிப்பாக ஜனாதிபதி ஊடக பிரிவுடனும் ஏனைய பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுடனும் மிக சிநேகமான முறையில் உறவுகளை ஏற்படுத்தி அவர் ஒரு உறவு பாலமாக செயற்பட்டு வருகின்றார். நான் நினைக்கின்றேன் கௌரவ ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மிகச் சிறந்ததோர் அரசியல் சமூக தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார். அதாவது பல தசாப்தங்களின் பின்னர் முதல் முறையாக ஒரு தமிழரை வடமாகாண ஆளுநராக நியமித்ததன் மூலம் அதே நேரத்தில் தென்னிலங்கையை மிக சிறந்த முறையில் அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ளக்கூடிய சிங்கள மொழி புலமை இருக்கின்ற ஒருவரை தேர்ந்தெடுத்ததன் மூலம் இந்த வடக்கையும் தெற்கையும் இணைக்கின்ற செயற்பாட்டை மிக சிறந்த முறையில் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக 49 அங்குல LED தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.